நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal நீண்ட நாளைக்கு பிறகு வெட்டி பேச்சில் வந்திருக்கோம்.
vetti pechu.
இனி வெட்டியா தொடரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு நம்ம யாரை பத்தி வெட்டியா தொடர போறோம்?
இன்னைக்கு உண்மையிலேயே நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இடைவெளி விட்டு
1.5 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாம் காரணம் வந்தா.
கிட்டத்தட்ட ரொம்ப இடைவெளி விட்டுட்டோம்.
ஆமா,
இனிமேல் ஒரு தொடர்ச்சியா வந்துடும். இது போறதுக்கு நம்மள போயிடும்.
வருவோன்னு நம்புறேன்.
போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தொண்டை கிசுகிச்சு இருக்கு கொஞ்சம் வந்து, சரிங்களா?
ஆமா, நம்ம என்ன பாட்டா பாட போறோம், வெட்டியா தானே பேச போறோம்.
இல்லை இருந்தாலும் சொல்லிக்கணும்ல, பிரேக் ஏறக்கூடாதுல.
இல்ல இல்ல, நம்ம ஒன்றும் பெரிய இவಳು கிடையாது, பாட்டு பாட போறது இல்ல.
இப்போ என்ன மேட்டர்னா இருந்தாலும் சொல்லிக்கணும்ல. அதனால இப்போ என்ன அதுதான் சொல்ல வந்தேன்.
நம்ம என்ன திருமாவா தொண்டை சரியில்லை, காலத்துல பேச முடியல அப்படின்னு சொல்றதுக்கு.
சரி, என்ன மேட்டர்னா, நமக்கு வெட்டி பேச்சுக்குன்னு நமக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் உண்டு.
ஆமா,
அதுல நம்ம போட்ட வீடியோல ஸ்பெசிஃபிக்கா ஓடக்கூடியதுன்னா thirumavalavan தொட்டு அந்த வீடியோ கிட்டு நமக்கு.
அது சரி, அது சரி.
அது நம்ம ரசிகர் கூட்டம் அதுல இருக்கிறது
அதாவது thirumavalavan போன கட்சி தோக்குமே தவிர தொட்ட சேனல் ஹிட் ஆயிருக்கு.
ஹிட் ஆயிரும். ஆமா, அந்த வரிசையில் நம்ம சேனலுக்கு பல இடங்கள் வந்து கை கொடுத்துருக்கு.
அது ஒரு மேட்டர். வர்ற தேர்தலோட இந்த சேனல் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் அடிக்க போறதுங்கிறது சிறப்பு தகவல்.
அடிக்கும் போது அது இன்னும் சிறப்பு தரணும்னா வர தேர்தலில் சில கட்சிகளை வாட்சிங் கட்டிடும் நம்ம சேனல் வந்து வாய்ப்பு இருக்கு.
ஆமா, வாய்ப்பு இருக்கு. குறிப்பா கம்யூனிஸ்ட் எல்லாம் 2 சீட்டோட கிடைக்க போறது இல்ல, ஒரு சீட்டோட ஒப்பேத்த போறோம்.
அப்படி வாய்ப்பு.
அது நம்ம சேனல் தான் ஏற்கனவே பண்ணியிருக்கோம்.
ஆமா, இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா,
கூட்டணியில கம்யூனிஸ்ட் சேர்த்துக்கலாமான திமுக யோசிக்குது. இவங்களை சேர்த்து என்ன பண்றது, உண்டியல் குளிக்கிட்டு இருப்பா, நம்ம தான் துட்டு கொடுக்கணும் இவங்களுக்கு அப்படின்னு.
ஆமா, அந்த மாதிரி பயிர். இப்ப என்னன்னா, நான் 2 நாளைக்கு முன்ன ஜனவரி மாசம் 26ஆம் தேதி சரியாக வெல்லும் ஜனநாயகம் சொல்லி ஒரு மிகப்பெரிய மாநாடு.
அன்னைக்கு எதுக்கு போட்டாரு இவரு? அன்னைக்கு தான் வந்து கிராம சபை கூட்டம் போட்டிருக்கணும். சிறுத்தை குட்டிகள்லாம் ஊர்ல பிரச்சனைனா ஒழுங்காவே பஞ்சாயத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். இவங்க வேற வில்லுஞ்சனே ஊரு பூரா கொண்டு கூட்டம் வச்சுட்டாங்க. ஒரு ஊர்லயும் பஞ்சாயத்து ஒழுங்கு நடக்கல.
என்னன்னா, ஆமா,
இப்ப பஞ்சாயத்து பண்ணியா ரூபா வாங்கணுமா இல்லையா இவங்க?
பண்ணணும்ல பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து சொல்றீங்களா? ஏங்க பஞ்சாயத்துல நடக்குங்க. நீங்க பஞ்சாயத்து தான் கட்ட பஞ்சாயத்துக்கு போயிருங்க அப்படின்னு அறம் இல்லைன்னு சொல்லி விக்ரம் கோவப்பட்டுருவாரு.
அறம் அவருக்கே பிரச்சனை இல்லை, அறம் அவன் தான் கட்ட பஞ்சாயத்து தலைவர், அவனுக்கே பண்ண வேண்டியது பஞ்சாயத்து, அவ்வளவுதான்.
அதை வேற அறம் நம்பிக்கைன்னு அனுப்பிட்டாங்க. சரி,
இல்ல நம்ம வந்து ரூபா வாங்கணும்னு சொல்லல, பல பேர் இப்படி சொல்லுதாங்க VcK மேல, அதை அவங்க இல்லைன்னு ப்ரூவ் பண்ணலாம். வன்னியரசு பாருங்க, அந்த பொண்ணுகிட்ட ஒருத்த பொண்ணுகிட்ட போய் ஏம்மா அப்படி இப்படி சொல்லாதம்மா அப்படின்னு பேரம் பேசுனதெல்லாம் இருக்கலாங்க.
யாரு அதான் நான் பார்த்தேன்.
வீடியோலாம் இன்டர்நெட்ல வந்திருக்குல்ல.
சரி, இப்போ என்ன மேட்டர்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, வெள்ளி ஜனநாயகம் சொல்லி ஒரு மிகப்பெரிய மாநாடுங்க.
அலை கடலென திரண்டு வாரீர்.
கிட்டத்தட்ட ஆமா, அலைக்கடை திரண்டு வாரி thirumavalavan சொன்ன ஒற்றை காரணத்துக்காண்டி ஒட்டுமொத்த சிறுத்தை குட்டி சும்மா குட்டி சட்டி எல்லாம் தூக்கிட்டு ஓடிட்டு எங்க
ஓடி அங்க போய் நம்ம சேனல் வீடியோ போடணும்னு வைங்களேன், அடிச்சுக்கு அந்த இடத்துல 1 லட்சம் சப்ஸ்கிரைப் விட்டா யாரடா இவங்க, எங்கடா வந்தீங்க?
அடிச்சிருப்பாங்க. வெள்ளை ஜனநாயகம் சொல்லி மாநாடு போட்டாங்க. கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான மக்கள் கூட்டியிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் முழு காரணம் யாருன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா thirumavalavan மட்டும். அதெல்லாம் மாற்றக்கிறது கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
ஏன்
பூரா பேரு சீமான் ஹேட்டர்ஸ். நான் ஈழத்துக்கு போனேன், அங்கவே ராஜபக்சேயை பார்க்க போனேன், இல்ல பார்த்தோன்னே ராஜபக்சே உள்ள ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு அப்புறம் திருப்பி வந்து நடுங்கிக்கிட்டே கை கொடுத்தான்.
ம் ம் ஒழிஞ்சிட்டாரு.
இவர் யாரு தெரியுமா? இவர் வந்து பிரபாகரன் ஃப்ரெண்டு, கூட இருந்தா இவரை மேல அனுப்பியிருப்போம் அப்படின்னு வந்து சொன்னா அப்படின்ற மாதிரி எத்தனை கதைகள் அவுத்து விட போறாரோ, இன்னைக்கு ஒரே புஜாலா இருக்கும்டா அப்படின்னு சிறுத்தை குட்டிகள் வந்து அதுக்காக தான் போயிருப்பாங்க.
ரொம்ப வேண்டப்பட்டவங்க. அது கேட்கறதுக்கு போயிருந்தாங்க, அப்படி கேட்க போயிருந்தாங்க.
வேற ஏதாவது காரணம் இருக்குமா?
நீங்க அப்படி சொன்னீங்க. இப்ப ஏற்கனவே இன்னொரு கட்டத்தை என்ன சொல்றாங்கன்னா, VcK வந்து இவருக்கு thirumavalavan வயசாயிருச்சு, இரண்டாம் கட்டத்துக்கு தலைவர் வர போட்டி போட்டிருக்க. ஒரு பக்கம் தான் வன்னியரசு இருக்காரு, அப்புறம் ஆளூர் சன்னவாசம் இருக்கிறாரு.
வன்னியரசு அப்புறம் நாகை திருவள்ளுவர் என்ன செய்வாங்க?
நான் எங்க அவரு வேற கட்சிங்க,
அதை கலைச்சிட்டு இருத்தீங்க சேர்ந்து எங்க இருக்காலும் அங்க கூட்டு போயிருக்கான் அவனை. அப்புறம் அவன் நாகை திருவள்ளுவருக்கு எங்க இருந்து உறுப்பினர் இருந்துச்சு?
அது வேறயா. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது நேற்று உண்மையிலேயே ஒரு நமக்கு ஒரு சோர்ஸ், arasiyal vetti pechu source ஒன்று கிடைச்சிருக்கு.
ரைட்டு.
என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, VcK கட்சியினுடைய அடுத்த தலைவராக செங்கோலை கொடுத்து, அதாவது நெருப்பை கொடுத்து பற்ற வைத்த சங்கத்தமிழன் தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க நம்ம
அவர் ரொம்ப நல்ல மனுஷன். சங்கத்தமிழர் தலைவனா போட்டா நான் வந்து VcK வந்து ஒரு மாசம் உண்மையா வேலை செய்வோம், கட்சிக்காக நல்லபடியா விசிபடியா போடுறேன்.
எங்க உண்மையில வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அத்தனை பேர் இருக்கும்போது, ஆமா அத்தனை பேர் இருக்கும்போது
சங்கத்தமிழன் தான் மனசுல இருந்து உண்மையா பேசுவா. ஏன்னு தெரியுங்களேன், அங்க குடிநீர் தொட்டியில மலம் கலந்ததை பார்க்க போக முடியாத அளவுக்கு முதலமைச்சர் பிஸியா இருக்காருங்க அப்படின்னு உண்மைய அப்படியே ஒத்துக்கிட்டாரு.
அப்படி கேவலம். ஆமா, வெக்க கெட்ட திராவிட மாடல்லாம் சொல்லிட்டார்ல,
நாங்க வழி இல்லாம திமுக இருக்கிறோங்க, என்னன்னு தெரியலங்க அப்படின்ட்டாரு.
உண்மையை சொன்னார்.
மனசாட்சி உள்ள மனுஷன் அவரை தலைவரா போடலாம்.
அவர் தான் அந்த நெருப்பை கொடுத்த உடனே விசி கட்சிக்குள்ள பேசுறாங்க. அவர் அதாவது கண்ணாடி போட்டு இப்படி ஸ்டைலா நிக்காரு. அப்ப சொல்றாங்க, அப்போ அடுத்த தலைவராக சங்கத்தமிழர் வரலாம் அப்படின்னு அரசு புரசா பேசிக்கிறாங்க.
அப்படி செக்யூரிட்டி கார்டு மாதிரி நிக்காப்புல. இது வன்னியரசுக்கு ஃபயரா இருக்குமே, அங்க நெருப்பு கொடுக்க இங்க அடிவேல இருந்து.
அதுதான் இவர் பேரை கொடுத்துருக்காரு. இதுல என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா, அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல அவர் ஒரு எம்எல்ஏ தான், எனக்கு அவர் பேர் சரியா தெரியல. அவர் வந்து எப்பா கொடுத்துட்டு இல்ல ஓரமா போப்பா, நீ என்ன இங்க நின்னுக்கிட்டு இருக்க, போப்பா போப்பா அடிச்சு பாத்துறாங்க. சங்கத்தமிழன் போயிட்டாரு வச்சுக்கோங்களேன். அடுத்த தலைவராக வரலாம்னு சொல்லி அங்க உள்ள மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கு.
அப்படி அதிமுகவுல இருந்து ஒரு காலத்துல எடப்பாடிகள் எதிர்ச்சி எம்ஜிஆர் கொடுத்தாரு செங்கோலை, நீங்க பிடிச்சிட்டாரு.
ம் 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 புடிச்சிட்டாரு. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு.
அந்த மாதிரிக்கு வரலாங்கிறீங்க. வருவார் வருவாரு.
மக்கள் பேச நம்ம பதிவு பண்ண, நம்ம சும்மா சொல்லுவோமா?
சரி, அதுக்கே வருவார். சிறுத்தை குட்டிகள் வந்து, சிறுத்தை குட்டிகள்ல ஒரு சில நேர்மையான இருப்பாங்களா, எங்கால போடலாம்னு சொல்லுவான்.
கூட்டத்துக்கு வந்தவங்க தான் சொன்னது. ம் ம் போடுவாங்க கண்டிப்பா.
மனசாட்சியோட பேசாரியா, நம்ம அண்ணன் மாதிரி பொய் சொல்லலை.
ம்
ஈழத்துக்கு போயிட்டு நான் ராஜபக்சனை பார்த்து மிரண்டு பயந்துட்டேன்லாம் பொய் சொல்லலை.
ராஜபக்சே
குடிநீர் தொட்டில எவன் பிஏ போட்டான்னு கண்டுபிடிக்க முடியல, உண்மையை சொல்லிவிட்டாரல்ல.
பணம் கெட்ட திராவிட மாடல் அப்படின்னாரு.
அதனால இவர் சொல்ல சில பேர் இருப்பாங்க.
அப்படி இருக்கு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது இன்னொரு கட்டத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ thirumavalavan போட்ட கூட்டு எங்க அழுத்தம் கொடுத்துருக்குன்னா, செத்து போன காங்கிரஸ் கட்சிக்கு அழுத்தம் கொடுத்துருச்சு.
அதெல்லாம் விட முக்கியம், ஒன் இந்தியா தமிழ நியூஸை போட்டுட்டான்.
என்னன்னு
3 சீட்டு தாட்டி திமுக இருந்து இவங்க வாங்க வாய்ப்பு இருக்குன்ட்டான்.
போய் நான் நம்ப மாட்டேன். அதாவது நீங்க லிங்கையும் போடுங்க எங்கேயும் போடுங்க, எங்க திருமானனுக்கே தெரியும்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க.
நீங்க என்ன அவர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
2 சீட்டுக்கு மேல கேட்டுருவேன்னா நானு 2 சீட்ல ஒரு சீட்டு போன தடவை பானை சின்னம்.
அவர் கேட்பா என்ன என்ன இது எங்க அண்ணனை அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லையா உங்களுக்கு?
அப்படித்தான் நான் நினைச்சேங்க.
நீங்க
நான் ஒன் இந்தியா தமிழ் மேல வந்து கோவத்துல இருக்கேன். அவன் போட்டதே போட்டான், 30 சீட்டு போட முடிஞ்ச அவனால.
அதெல்லாம் எங்க அண்ணன் thiruma தெளிவா இருப்பாரு. அதெல்லாம் வந்து ரொம்ப அதெல்லாம் பண்ண மாட்டாரு.
2 சீட்டுக்கு மேல கிடையாது. அதுலயும் பாருங்க, அவன் போட்டவன் பாரு, பொது தொகுதி போடலங்க. 3 சீட்டையும் 3 சீட்டையும் தனி தொகுதி நோட் பண்ணி வச்சிருக்கான்.
அது வரையா
அப்ப thiruma தனி தொகுதி இவங்களே டிக்ளேர் பண்ணிட்டு அப்புறம் வந்து நீங்க பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா?
கிளியர் பண்ணு அப்படின்னு கலைஞர் கேட்டாரு.
இந்த ஆட்டம் பாருங்க, திராவிட மாடல் ஆட்சி. வாங்குற சீட்டு பூரா 2 சீட்டோ ஒத்த சீட்டோ பொது தொகுதிங்க.
ஒத்த சீட்டு
உதயசூரியன் சின்னத்துல நிக்காத ஒரு சின்னத்துல நிப்பாருங்க. பாருங்க இந்த வட்டம் பாருங்க, மானோ பானையோ இல்ல பூனையோ இல்ல தெருவிளக்கோ அகல் விளக்கோ விளக்குமாறோ, விளக்குமாறு சின்னம் தாங்க, அது பெரிய 2 ஸ்டேட் ஆட்சி பிடிச்சிருக்குது, சும்மா கிடையாது.
பானை சரி பூலாம் கிடையாது, உயிரோட இருக்கலாம். ஆமா
இந்த மாதிரி ஏதாவது சின்னத்தை கொடுப்பாங்க. அதுல நம்ம ஆளு தனியா தனிப்பாரு.
இவர் ஆசி பெற்ற சின்னம்னு அந்த இஸ்லாமிய அமைப்புகள்லாம் எழுதுவாங்க. நீங்க போராட்டம் ஏணி சின்னத்துல இருந்தாங்கல்ல, அவங்களே பானை ஆசி பெற்ற ஏணி சின்னம் போட மாட்டாங்க.
எழுதுவாங்க. ஆமா ஆமா, போட மாட்டாங்க.
கேட்டா ரெண்டு பேரும் நாங்க நசுக்கப்பட்டிருக்கோம் பிசுக்கப்பட்டிருக்கோம், இப்ப நீங்க என்று உள்ள கிடம்பல.
சரி, இந்த மாதிரி போய்கிட்டு இருக்க நேரத்துல நம்ம திருமாவளவனுடைய இந்த கூட்டத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பலாயிரக்கணக்கான பேர் சேர்ந்துட்டாங்க.
சரி
சேர்ந்த உடனே இப்போ கூட்டணிக்குள்ளேயே பெரிய எதிர்பார்ப்பு வந்துருச்சு.
சரி.
இப்போ thirumavalavan கூட்டத்தை போட்டு பலத்தை காமிச்சிட்டாரு. சரி, அவருக்கு 2 சீட்டோ ஒத்த சீட்டோ உறுதியாயிருச்சு.
ஆமா, அவருக்கு வந்து என்ன என்ன சொன்னாலும் thiruma வந்து இப்ப நம்ம 1000 விமர்சனம் வச்சாலும் 1000 முறை அண்ணன் பொய் சொல்லுதாரி அப்படின்னு சொன்னாலும் திருமாவுக்காக என்ன வேணா செய்யலாங்கிற சிறுத்தை குட்டிகளோட எண்ணிக்கை கூடுதலா, அதுல கூடுதல், அதை ஒத்துக்கலாம்.
கூட கண்டிப்பா அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது இப்ப என்னன்னா, காங்கிரஸ்னு செத்து போன கட்சி ஒண்ணு இருக்கு. அதாவது ஒண்ணுத்துக்குமே தமிழ்நாட்டுல நீங்க சொன்னீங்க விளக்குமாறு, அது வந்து ஒரு ஸ்டேட்டை பிடிச்சிருச்சு.
ஆமா. ம் ம்
உண்மையான விளக்குமாறு கூட நம்ம ஆபீஸை தொடக்க பயன்படும்.
ஆ
அதுக்கு கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு தூசு, அதாவது குப்பை, அழுக்கு அப்புறம் என்னது நூலாம் படம் சொன்னோம்னா அது காங்கிரஸ் கட்சி தான்.
ம் ஆ என்ன இவ்வளோ கேவலமா சொல்லிட்டீங்க?
இன்னும் கேவலமா சொல்லுவேன், எடிட்டிங்ல பேருனால எடிட்டிங் பேசுறதுனால சொல்லலை நான் வந்து.
ஏங்க நீங்க காங்கிரஸ் ஒரு மேட்டர் ஞாபகம் வந்தது.
என்னதுங்க மேட்ரா?
ஒரு வீடியோ ஒன்று ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு இன்டர்நெட்ல, அது என்னன்னு பாருங்க.
என்ன மேட்ரு?
அதனால காங்கிரஸ் கட்சியில என்னன்னா சீட்டு வாங்குறதுக்கு கட்சி நடத்துறது. அது என்ன பிரயோஜனம்? உழைக்கணும், மக்களுக்கு செய்யணும், நல்லது செய்யணும் கட்சி நடத்துறது இல்லை. அப்புறம் வந்து எலெக்ஷன் வந்தோடனே அப்புறம் வாரது, எட்டி பார்க்கறது, இது வந்தாலும் மக்கள் மத்தியில.
என்ன இப்படி பேசுறாரு?
ஏங்க பாருங்க, காங்கிரஸுக்கு வந்து தேர்தல் சமயத்துல வந்து கூட்டணிக்கு வைக்காங்க.
யார் சொன்னது?
தேர்தல்
பிற்படுத்தப்பட்டனுடைய நல அமைச்சர் மதிப்பிற்குரிய ராஜகண்ணப்பன் திமுக அமைச்சர் காரி துப்பிட்டாரு.
அஜய் கண்ணப்பனா
யாரு? ஒரு பக்கம் thirumavalavan கூட்டம் போட்டு காங்கிரஸ் கட்சியை காரி பொலின்னு துப்புனாரு. இங்க என்கிட்ட 2 சீட்டு வாங்கினாலும் என்கிட்ட பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, உன் பின்னாடி யாரு இருக்கா மான கெட்டவனு கேக்கு 10 சீட்டு வர.
ம் ம் யார் இருக்கா? என்னை விட நீ சீட்டு கூடுதல் வேற கேட்குற, 10 சீட்டு வேற.
இதுல என்னன்னா thirumavalavan 2 சீட்ல ஒரு சீட்டு மட்டும் உதயசூரிய சின்னத்துல, ஒரு சீட்டு பானையில கொடுப்பாங்க. என்னங்க நியாயம்?
என்னங்க நியாயம்? எங்க பானைன்னு ஆயிடுச்சு, கூட 2 சீட்டை கொடுங்க.
நியாயமா யோசிச்சு பாருங்க. thirumavalavan பார்த்தா மட்டும் தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும். என்ன சொல்லுங்க? காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு அமைப்பு இருக்கா? காங்கிரஸ் கட்சிக்கு கட்டமைப்பு தமிழ்நாட்டுல சொன்னீங்க, இந்தியா முழுக்க பறந்து நீங்க உருட்டாக்கீங்க.
எங்க இந்தியா முழுக்க எங்க பறந்து மம்தா பானர்ஜி வெளியே போயிருச்சு கூட்டணியில இருந்து. இந்த இருக்கு பேசிக்கிட்டு இருக்க வரேன்னு போயிருச்சு.
அந்த பக்கத்துல கெஜ்ரிவால் போயிட்டாரு.
ஒருத்தன் இன்னைக்கு ஒருத்தங்க காங்கிரஸ்ல இருந்து
யார்? நிதிஷ்குமார் பீகார் முதலமைச்சர் போயிட்டாரு.
ராஜினாமா பண்ணிட்டு திருப்பி பிஜேபி சேர்ந்து மறுபடியும் முதலமைச்சர் ஆயிட்டான்.
நிதிஷ்குமார் போயிட்டாரு.
முடிஞ்சு போச்சு.
ஆனா இது வரைக்கும் நிதிஷ்குமார பேசி பாராட்டிட்டு இருந்தாங்க. ஏன் நிதிஷ்குமார் வந்துட்டாருப்பா பீகார் முதலமைச்சர் அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு அவர் போய் அரவிந்த் கெஜ்ரிவால் பாராட்டினாங்க. அப்புறம் மம்தா வங்கத்து சிங்கம் வந்துட்டாங்க. இப்ப வங்கத்து சிங்கம் பொலியர் கொடுத்துட்டு தனிச்சுதான் போட்டி போடணும்.
ஆமா, போட்டி
ஆண்மை உள்ள முதலமைச்சர்.
இங்க போற போக பார்த்தா இந்திய இல்ல நம்ம இப்படி சொல்லக்கூடாது.
அது பண்ணணுங்க. நம்ம யாரையும் குறைச்சி மதிப்பிடல, நம்ம பெருமையா பேசலாம். நம்ம யாரும் குறைச்சி சொல்லலையே, அவங்கள பெருமையா பேசலாம்.
மம்தா பானர்ஜி ஏதோ மூளை உள்ளவங்களா இருப்பாங்கன்னு அப்படி சொல்லி கொடுவோமே.
நம்ம யாரையும் குறைச்சி சொல்லலைங்க.
எனக்கு இல்லாத காங்கிரஸ் 10 சீட்டை கொடுக்க அவங்க முட்டாளா?
அதை சொல்லுங்க. அவங்களுக்கு விவரமானவங்க கொடுக்குறீங்க 10 சீட்டு.
VcK கூட இருக்கு 2 சீட்டு கொடுக்குறியா, இல்லாத காங்கிரஸ் எதுக்கு 10 சீட்டு? எனக்கு டவுட்டு.
ம்
சட்டமன்ற தேர்தல் 25 சீட்டு 26 சீட்டு தான் கொடுக்காங்க எங்களுக்கு.
ம்
பாராளுமன்றத்தில் எதுக்கு எங்களுக்கு 10 சீட்டு நொட்டுறதுக்கு?
கொடுக்குறாங்களா?
ஏன் அப்படி ரேசியை பார்த்தாலும் VcK 6 இப்போ 2 கொடுக்காங்க.
ம்
அப்போ இவங்களுக்கு 25, இவங்க 2 தான் 2 3 தான் கொடுக்கணும். எதுக்கு 20 இவங்களுக்கு 10 சீட்டு இவங்களுக்கு?
10 சீட்டு கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் ஒரு கூட்டம் போட்டு இந்த மாதிரி பலத்தை காட்ட முடியாது. அமைப்பா திரள்வோம், அந்த வெள்ளி ஜனநாயக மாநாடு
கண்டென்ட்டே கிடையாது. காவிரி சேர்க்கிறோம், இதான் ஒன்று கண்டென்ட் போட்டு சேர்க்கலாம்ல, ஒரு இளவும் கிடையாது. இப்போ காங்கிரஸ் சுகர் பேஷண்ட் நடைபயணம் வேணா போகலாம். அதான் ஜூடா யாத்திரா வந்து பாரத் யாத்திராவா.
அப்போ அப்படி அப்படி கூட்டம் போட்டது
அதுல வேற கமலஹாசன் வேற என்னையும் சேர்த்துக்கிடுங்க. காங்கிரஸ்லையும் திமுகவையும் மையத்தையும் சேர்த்து ஒரு சீட்டு தாங்க நடுவுல.
மையம் அடிக்கிறவர் ரெண்டை இணைச்சி அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஒரு அரை சீட்டு, இது காங்கிரஸ் அரை சீட்டு, திமுக அரை சீட்டு, நான் மையத்தில் நின்று ஒண்ணு ஆக்கிறேன்.
எந்த சின்னத்துல எடுத்தாலும் விடுங்க காங்கிரஸ் ஆமா சாமாக்கா வேற.
அது எங்க அவரே சிரிக்க
ஏங்க அவர் ஒரு சீட்டு கேட்டிருக்காப்ல. சரி, அவர் அவங்க டீசெண்டா சொல்லிவிட்டாங்க.
2021ல
உதயண்ணாட்ட போய் கேட்டிருக்காப்ல, ஒரு சீட்டு கொடுத்துருங்க. அவங்க ராதிகா சரத் மறைச்சு பேசியிருக்காங்க. எம்எல்ஏ எலெக்ஷன்ல பார்க்கலாம்.
அது எனக்கு நான் சொல்லிக்கிறேன்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் சீட்டு வந்து 60 சீட்டு கொடுத்தா கிடைக்க 10 சீட்டை தூக்கி கொடுத்த எனக்கு ஆள் இல்லை.
இப்போ ஆள் இல்ல. இவ்வளவு பெரிய நடிகர், இவ்வளவு பெரிய சாதி சங்க அமைப்பு எல்லாமே இருக்கு.
அவருக்கு ஒதுங்க சுப்ரீம் ஸ்டார் இது கடையில
சுப்ரீம் ஸ்டார் வேற. ஒரு 10 பேரை வேட்பாளரை புதுசா கொண்டு வர முடியல இவங்களால.
அப்படி இருக்குமா அவருக்கு?
இது ஒரு கட்சி நடந்துகிட்டு இருக்கு.
நீங்க அவரே சிரிப்பாருங்க, நீங்க வேற சிரிப்பு.
ஆமா,
திருநெல்வேலியில கூட்டம் போட்டார் தெரியுங்களா? திருநெல்வேலியில போட்ட ஒரு மாசம் தானே இருக்கும்.
கூட்டம் போட்டு
கூட்டம் போட்டு கீழே வந்து மாலை போடுமா போலாம்,
எப்பயாவது மாலையை போடுங்களா?
அந்த மாதிரிதான் பண்ணிட்டு போலாம். இப்ப என்ன பாத்துக்கிட்டீங்கன்னா, thirumavalavan வந்து இவ்வளவு கூட்டத்தை சேர்த்தாலுமே thirumavalavan 2 சீட்டு தான் கொடுக்க திமுக தயாராக இருக்கு.
தயாரா இருக்கு.
ஆனா கூட்டத்தையே காட்டாத செத்து போன காங்கிரஸ் கட்சிக்கு 10 சீட்டு கொடுக்க என்ன காரணம்னா, thirumavalavan பின்னாடி இருக்கக்கூடிய சாதி. இவருக்கு கொடுத்தா நீ எங்க போனாலும் ஓட்டு எனக்கு தான் போட போறேன்.
எனக்கு
எப்படி அடிமை சாஸ்திரம் இஸ்லாமியர்கள் முழுக்க திமுக ஓட்டு போடக்கூட எழுதி கொடுத்தாங்களோ சொல்லுங்க
எனக்கு இன்னொன்னு தெரிஞ்சாகணும், உண்மை தெரிஞ்சாகணும். அது இஸ்லாமிய அமைப்புக்கு 2 சீட்டு தானே? ஒரு சீட்டு.
ஒண்ணுங்க, அதுல அதிகங்க.
கிறிஸ்தவ அமைப்புக்கு ஒரு சீட்டு.
நான் ஒண்ணு சொல்லவா, அவங்க வந்து சச்சரவே பண்ண மாட்டாங்க, இவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிடுவாங்க. இப்ப எனக்கு வந்து ஒரு சீட்டு
அதுல சன்னி முஸ்லீம் நிப்பாரா, ஷியா முஸ்லீம் நிப்பாரா, ராவுத்தர் நிப்பாரா, இல்ல பட்டாணி நிப்பாரா, லப்ப நிப்பாரா, எவர் நிப்பாரு?
அது நமக்கு தெரியாது, அது நமக்கு தெரியாது.
அதுல பல பிரிவுகள் இருக்கலாங்க.
ஆமா
என்னங்க நீங்க இன்னமும் இஸ்லாமியரை மாட்ட எல்லாருமே ஒரே இதை ஒரே வழிபாட்டை கொண்டு வந்தாலும் எல்லாரும் ஒரே சாதி மாதிரி பேசுறீங்க. இல்ல அதுலயும் 10 சாதி இருக்குல்ல. அதை இப்போ சொன்னா இப்போ சர்ச்சையாயிரும், நீங்க எடிட்டிங்ல தூக்கிறீங்க தெரியும். இருந்தாலும் உண்மையை சொல்லணும் இல்லையா? சரி,
இல்ல அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையே இருக்காதுங்க.
அதாவது அதை திமுக நீங்க பாராட்டி யோசிச்சு பாருங்க.
ஏங்க அதுதான் சீமான் அண்ணன் கேட்டார, ஓப்பனா கேட்டார, உங்களுக்கு நபியா கோபாலபுரமா?
அப்படின்னு கேட்டா கூட என்ன சொல்லுவாங்க?
ஆமா, நீங்க உங்களுக்கு மெக்காவா கோபாலபுரமான்னு கேட்டா கோபாலபுரம் தான் சொல்லுவாங்க.
அப்படி இருக்கு, அப்படி ஆயிருச்சு உண்மையிலே.
இவங்களுக்கு ஜெருசலேமா கோபாலபுரமான்னு கேட்டா ஒரு சீட்டு கொடுத்தா கோபாலபுரம் தான்.
அந்த மாதிரி
ஆமே ஆசீர்வதிக்கிறோம்னு உட்காந்துருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில போயிட்டு இருக்கு.
போய்கிட்டு இருக்கு.
மாஸ் காட்டிய thirumavalavan 2 சீட்டுக்கு மேல அதிகமாக அந்த முறை கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அது மட்டும் இங்க அது அண்ணனுக்கே தெரியுங்க. திரும்ப அதே பேசுறீங்க, அண்ணனுக்கே தெரியும் அது 2 சீட்டு தான்.
அது சீமான் அண்ணன் கிட்ட பல பேர் சமாள் விட்டாங்க, இப்படி சொடக்கு போட்டெல்லாம் ஒரு சீட்டு ஒரே ஒரு ஓட்டுக்கு மேல வாங்கி காட்டுன்னு. அந்த மாதிரி அல்லக்கை எச்ச நாய்கள்லாம் அந்த 2 சீட்டுக்கு
அந்த நாய்களுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் thirumavalavan திமுக கூட்டணியில 2 சீட்டுக்கு மேல ஒத்த சீட்டு, எப்படி ஒத்த சீட்டு 3 சீட்டு வாங்கி காமிச்சு பார்ப்போம்.
வாங்கி வாங்கி சரி கொடுத்துட்டான்னு வச்சுக்கிட்டு பொழைச்சு போன்னு, சரி ஒருவேளை கொடுத்துட்டா வச்சுக்கிடுமே, திமுகவின் சின்னம் இல்லாத இடத்துல போட்டி போடணும்.
வாங்க மாட்டாங்க. நீங்க வேற ஏங்க வேங்க நீ நடக்க திமுகவின்
thiruma ஆசி பெற்ற உதயசூரியன் எழுதணும். thiruma ஆசி பெற்ற இதுன்னா என்ன, சிறுபான்மை நம்ம ஏணி சின்னம் குதிரை சின்னம் அவங்களுக்கு கொடுத்தா சின்னத்துல பூரா எழுதணும். அப்படி எழுதலைன்னா அதெல்லாம் திராவிட மாடலா அதெல்லாம் கலைச்சிருங்க.
அது இவங்க அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சொல்றதுக்கு இவங்களே கூச்சப்படுறாங்க. இப்பதான் ஸ்டாலினே ஐயா என்ன சொல்றாரு,
எனக்கு என்னமா சங்கத்தமிழர் அந்த தடவையிலிருந்து அந்த கட்சியிலேருந்து கலைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சங்க தமிழ் கலைக்க போறாங்களா?
அந்த கட்சியிலேருந்து அவர் தூக்கிடுவாங்க இந்த வட்டம்.
ஏங்க
அதான் நீங்கள் சொன்னீங்களா ஆரம்பத்தில் செங்கோலை கொடுத்துட்டாருன்னு.
ஆமா
ஒரு ஆளுக்கு வயிறு எரிஞ்சிட்டு இருக்கோம். வன்னியரசு வேற இணையத்தில் முழுமைக்கும் பேசி ட்ரெண்ட் பண்ணி தன்னை ஒரு பெரிய மாஸ் ஹீரோவா எடிட்டர் சம்பளத்துக்கு வேலைக்கு வச்சு பண்ணிட்டு இருந்திருக்காப்புல.
பண்ணிட்டு இருக்காரு.
நம்ம இடையில எங்கே கட்டத்துறைக்கு காலில் வேணா போட்டாங்க, இவ்வளோ கால் பண்ணிட்டு வந்தாப்புல. எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ திடீர்னு சங்கத்தமிழனுக்கு கொடுக்குற, அப்போ நான் என்ன தக்காளி தோக்கா, இந்த எலெக்ஷனோட நீ காலிடான்னு ஒன்று கட்சியிலேருந்து அனுப்பும் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குன்னா செஞ்சிருவாங்கண்ணே. ஆனா நல்லா சிரிப்புங்க, நல்லா மனுஷங்க அவருமே வந்து நல்லா சிரிப்பாரு.
சம்பவம் பண்ணிடுவார். ஆமாம், சங்கத்தமிழன் மனசுல இருந்து பேசுவார். ஏன்னா சங்கத்தமிழன் VcK தலைவராக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், நம்ம டெய்லி 1 to 1 ஸ்ட்ரைட்டா கேட்கலாம், தலைவா அந்த வாட்டியாவது ஒரு எடுக்கிறது 2 சீட்டு பிச்சை, 5 சீட்டு கேளு தலைவா அப்படின்னு ஓப்பனா கேட்கலாம்.
அண்ணா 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 அப்படின்னு சொல்லுவாரு. அண்ணன் அண்ணன் சொல்லுவாரு, எங்க வெட்டி பேச்சு பார்த்தா கேட்டாங்கங்க, ஏங்க அப்ப கேட்டாங்க, நானும் வீடியோ பார்த்தேங்க, இந்த வீடியோவை நல்லா நல்லா தான் கிடைச்சு.
அந்த பேர் சும்மா இருக்காம பார்த்தாங்க 5 சீட்டு கேட்கறாங்க.
அந்த மாதிரி நல்லா பேசினாங்க.
5 சீட்டு கேட்க சொன்னேன்.
ஆனா எல்லாம் கேட்க முடியாது.
ஆனா thiruma பாருங்க இந்த வீடியோ பார்ப்பாரு. அந்த காலத்துல காங்கிரஸோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ கூட்டணி வச்சிருக்கோமே, வெக்கம் இல்லையா அப்படின்னு சீமா அந்த மீல் கேட்கறான்னு தெரியும் அவருக்கு.
உறவு இல்லை,
தொடச்சு விடுவார், கேட்கறான் போ அப்படின்னு தொடச்சு விடுவார். நான் ஈழத்துக்கு இந்த அங்கே இலங்கைக்கு போய் நான் வந்து ராஜபக்சே பார்க்கும்போது என்னை பார்த்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான் அப்படிலாம் போய் சொன்னோம்ல, அவன் கண்டுபிடிச்சாங்க இந்த பயிலுவை.
அது பாட்டுக்கு. முன்னாடி மாதிரி கிடையாது.
முன்னாடி மாதிரி கிடையாது, இன்டர்நெட் வந்துருச்சு, கண்டுபிடிச்சாங்க தெரியும்.
அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா,
அந்த வீடியோ மட்டும் நம்ம ஆள் பார்க்க மாட்டார், தொடச்சுடுவார். தொடச்சிக்கிட்டு 2 சீட்டு ஏன்னு காமிப்பாப்புல.
ஆமா, கடைசி வீடியோவோட கடைசிக்கு சொல்ல வர்றது என்னன்னா, thirumavalavan பலத்தை காமிச்சிட்டாரு. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய பலத்தையே காட்ட 10 சீட்டு வாங்குது.
அது வந்து சுகர் பேஷண்டாக இருக்காங்க, நல்லா ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் போயிருக்காங்க.
சரி,
சுகர் முத்தி ராகுல் காந்தியோட சேர்ந்து நடந்துட்டு இருக்காங்க.
இந்திரா காந்தி இருக்கும்போது ஏழை குடிசையில் போனாங்க.
ம்.
அப்புறமா ஒருத்தர் வந்தார், அவர் போய் ஏழை குடிசையில் போனாங்க.
அது யாருங்க? ராஜீவ் காந்தி.
ஆமாம், அப்புறமா ஒருத்தர் வந்தார், அப்புறம் ஏழை குடிசையில் போனாங்க.
அது யாருங்க?
அதான் இவங்க ராகுல் காந்தி.
சோனியா காந்தி.
ஆமாம், சோனியா காந்தி ஏழை குடிசையில் போனாங்க.
சோனியா காந்தி. அதுக்கு பிறகு மன்மோகன் சிங்கு
அப்புறமா அப்புறம் நடக்கிறாரு குடிசையில் போகிறாங்க. மன்மோகன் சிங் ஏழை குடிசையில் போகல, அவர் நல்ல மனுஷன், அவர் போகல.
போலையா அவரு?
அவர் எக்கனாமிஸ்ட் நல்ல மனுஷன் தான், அவர் போகல. இந்த ராகுல் காந்தி ஏழை குடிசையில் கூழ் குடிச்சாரு.
ராகுல் காந்தி போனாரு. அப்புறம் பிரியங்கா காந்தி.
அவங்க தங்கச்சி ஒரே குடும்பத்தில் தனி கட்சி வேற, அவங்க தனி மகளிர் தனியாக ஒரு அமைப்பு வச்சிருக்காங்கல்ல.
இதுவரையா? ம்.
ஆமாம், அவங்களும் ஏழை குடிசையில் குடிச்சு எல்லாரும் ஏழை குடிசைக்குள்ளே போய் எவனும் குடிசையை மேலே எடுத்துக்கிட்டல.
கெட்ட மாட்டாங்க.
ஆமாம், இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இந்த கண்டென்ட் நாங்கள் எங்கே திருடுறோமோ, நேற்று நடந்த கூட்டத்தில் ஒருத்தவங்க பேசினாங்க, அதை திருடிட்டோம். சரி, அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். வெட்டியாக தான் உருட்டுவோம். விருப்பம் இருந்தால் தொடர்ந்து பாருங்கள். நன்றி.